എന്നാടാ എടാ കാന്തി, ഇതെന്താണ് ദൈവം തമ്പുരാനെ വന്ന് നിക്കണ നോക്കിക്കേ നിങ്ങള് നോക്ക്.
வண்டி அவங்க பாக்கவே இல்லையே. வெளிச்சத்துல நிக்காத பாருங்க, முன்னாடி போ.
അയ്യോയ്യോ അയ്യപ്പ. ഏ അല്ലപ്പ, അന്നേക്ക് ഒരു ഒരു മാസം മുന്നാടി വന്നു. അന്ന് ഇവിടെ മൂന്നെണ്ണം തുറന്നു.
இந்த சைட்ல இருந்து எடு, அந்த சைட்ல இருந்து அங்க போய் எடு.
അത് കഴിഞ്ഞ് ഞാൻ ഊருக்கு പോയി.
எடுத்து தலைவலியா என் செல்ல தெளிவோடி எடுத்துட்டியா?
പിന്നെ ഇവര് ഡെയിലി പറയും വരുന്നുണ്ട് വരുന്നുണ്ടെന്ന്.
லைட்டாக தான் எடுத்திருக்கேன்.
ഇങ്ങനെ നിൽക്കുമായിരുന്നു. അന്ന് വന്നിട്ട് പോ ഞാൻ കണ്ടു, എന്നെ കണ്ടു കഴിഞ്ഞു.
ஆ, உங்களாம் ஒன்றும் தெரியல, அவர் தான் கிளியரா தெரியுது. தெரியலையா?
என்ன இல்லைன்னு வருது பின்ன கண்டு
அவர் லைட் அடிச்சா நல்லா தெரியும்.
എന്താണ് ഇവിടെ
டார்ச்
ஃபிளாஷ் வையா.
എല്ലാരെയും പേടിക്കുക കിടക്കണു.
ஃப்ளாஷ் வச்சாலாம் தெரியாது. தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆ, அவர் அடிக்கிறாரு பாரு.
அது நம்மளை காப்பாத்த
ഇതെന്നാണിത്?
ஆ, தெரியுது பாரு.
வந்திருக்கு.
കാപ്പാത്താൻ
அதுக்கு மேல ஒண்ணு.
வந்தக்கா இது இந்த கண்டோம்.
വന്നേക്കണതാ നിങ്ങളെ ദൈവമേ സ്വാമി.
அது தெரியுதா? மேல ஒண்ணு, மேல ஒண்ணு, இது ஒண்ணு, அது ஒண்ணு, அது மூணு.
എവിടെ മേലെ?
மூணு, ஒண்ணு, ரெண்டு.
ആ മേലെയുണ്ടോ? ദൈവമേ, അവര് ഉള്ളിക്കണ്ടത്തിലാ നിക്കുന്നേ ഇല്ലേ?
ரெண்டு ஒட்டிக்கொண்டு ரெண்டு போயிட்டு மறுபடியும் இப்படி வருதுங்க.
ദൈവമേ, ദേ മൂന്നെണ്ണവും കൂടെ നിക്കുവാ. ദേ ഒരെണ്ണം പുറകിലില്ലേ, ഒരെണ്ണം മോളില്.
இல்ல ரெண்டு, இன்னொரு என்ன விட
அந்த முது அந்த ஃபர்ஸ்ட்
பின்னாடி இருக்கு ஒண்ணு.
ഇല്ല ഇല്ല,
மூணுமே அங்கேதான் இருக்குது.
இல்ல மூணு இருப்போம், ரெண்டு தான் இது.
ரெண்டுக்குதா?
ഇതെന്താണോ സ്വാമി?
அந்த ஃபர்ஸ்ட் ஒண்ணு இருக்குதுல்ல, அதுக்கு மேல ஒண்ணு இருக்குது.
ஆ, அது மேல ஒண்ணு. ஓகே ஆ ஆ ரைட்.
அது மூணு.
இல்ல இறங்கும் அது.
உள்ளார போ, உள்ளார போ.
ഇവരെന്നാടാ നമ്മളെ വിട്ട് പോകാത്തെ?
யானை வந்து கடிச்சு தூக்கிட்டு.
എന്തിനു വന്ന് നിക്കുവാ സ്വാമി?
ஆ?
ഭഗവാനെ, എങ്ങനെ നോക്ക്,
கொம்பு உண்டுல்ல?
കൊമ്പ്
கொம்பு அது அது பின்னாடி பின்னாடி இருக்குல்ல,
ഇതൊരു സാധനം കൊമ്പുള്ളൂന്ന്.
கொம்பு உண்டு.
பின்னாடி பின்னாடி தந்தங்குது.
பின்னாடி இருக்கு கொம்பு.
അതിന്റെ അപ്പുറത്ത് എന്നതാ കാണുന്നേ?
அது தெத்து பாரு.
எதுல போகுது?